நாரதா, என் பேரனே.
சரி, மல்லிகை மல்லிகை உங்க மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசனாதி மலரை நான் கொண்டு வந்து உங்களுடைய பாதத்தை நான் படிந்தேன் பாட்டி.
ஆஹா, சரி. அகில உலகத்திலே ஓர் அடி சுற்றி வரக்கூடிய திருலோக சஞ்சாரி என்று பெயர் படைத்த எனதருமை பேரனாகிய நாரதா, என் பாதத்தை பணிந்தபடியால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் படிக்கு உன் எண்ணம் போல் உனக்கு வாழ்க்கை கிடைக்கும்.
ஆமா ஆமா, அப்படியே இருக்கட்டும் பாட்டி. ஆமா, இந்த கைல மலையில நீங்க ஒண்ணு தன்னை போல தெரிஞ்சுட்டு இருக்கிறீங்களே, எங்க என் தாத்தா எங்க போயிட்டாரு?
தன்னை போல திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, நீ ஒட்டிய தன்னை போல தெரியுறீங்களா? பாட்டாங்க பாட்டி
ஏண்டா வந்ததும் வராது என்ன பத்தி ஏதாவது விசாரிச்சீங்கன்னா கூட பரவாயில்ல, ஏன் வந்தோடனே தாத்தாவை கேக்குற?
எங்க காணுமா? ரெண்டு பேரும் எந்த நேரத்துல பார்த்தாலும் ஒரு எனப்பரியாம இருப்பீங்க.
ஆமா,
இன்னைக்கு அவர் தனியா இருக்கும்போது நீங்க தனியா இருக்கிறீங்க, அவரை எங்க காணுமே அப்படின்னு சொல்லி சந்தேகம் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா,
உன்னுடைய தாத்தாவாகிய சிவபெருமான் சகல விதமான ஜீவராசிகளுக்கும் இதோ படியளக்க போயிருக்கிறாரு.
படியாளுக்கு போயிட்டாரா?
ஆமாப்பா,
ஆமா, நீங்க படி அளந்தது நீ ஒரு நாளா பாத்துருக்கீங்களா?
ஒரு நாள் ஒரு தினம் கூட எப்படி படியளக்கிறாருன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா?
படியளக்க போறேன்னு சொல்லுவாரு, நீங்களும் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைப்பேன், அவ்வளவுதான்.
சரி சரி, இந்த படி அளக்க போயிருக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல? ஆமா, என்ன வண்டியில கொண்டு போயிருக்கிறாரா, இல்ல மூட்டையில கொண்டு போயிருக்கிறாரா, இல்ல மூட்டை மூட்டையா வண்டியில எடுத்து போட்டு போயிருக்கிறாரா, இல்ல கமிச்சு அளக்குறாரா, இல்ல படி நிமித்தி அளக்குறாரா? எப்படி அளக்குறாரு படி அளக்குறதுன்னா?
எதுக்கு ஏ மூட்டை மூட்டையா கொண்டுகிட்டு போயிருக்காருன்னு என்ன கொண்டுகிட்டு போறது?
படி அளக்குறோம்னா எப்படி பாட்டி? என்ன வண்டி கட்டி கொண்டு போயிருக்கிறாரா, தானே தானே கொண்டு போயிருக்கிறாரு?
எத? அட தானிய தவசத்தை எல்லாம், தானிய தவசம் எல்லாம் மூட்டை மூட்டையா கட்டிக்கிட்டு போய்.
ஆமா ஆமா, இது வந்து படி அளக்கிறதுன்னா மூட்டை மூட்டையா கொண்டு போய் படி அளக்கணும். இது எப்படி படி அளக்கிறதுனா எப்படி?
நாரதா,
எனக்கு சந்தேகமா இருக்குது பாட்டி.
என்னதான் இருந்தாலும் உங்க தாத்தா ஒரு நாள் கூட அப்படியெல்லாம் போனது இல்லப்பா.
எப்படி?
இங்க இருந்து போவாரு. அந்தந்த குடும்பம் எப்படி இருக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி இவர் போய் இப்படி கைய நீட்டுவாரு.
சரி,
அதுதான் படி அந்ததாக அர்த்தம்.
இப்படி கையை நீட்டினா எங்கேயாவது படி அளந்தோம். ஏப்பாடே கோபாலு, என்ன கோபாலு?
கேட்கறவனு கேனா கேனச்சுக்கு ரெண்டு
இல்ல அப்படி நினைக்காத. இல்ல இப்படி படி அளந்தால் எப்படா நம்ம படி அளவு கையை நீட்டினா படி அளந்த மாதிரி எப்படா நீங்க உழைக்கணும்?
கையை நீட்டினா ஒருத்தருடைய பசி நீங்குமா? திடீர் வரைக்கும் உழைக்கணும். அது காலையில எவ்வளவு தரான்னு தெரியல.
தெரியல, இன்னும் என்ன பண்றாங்கன்னு அது தெரியல.
காலையில எவ்வளவு தூரம் தெரியலையா?
5 நிமிஷம் போய் என்ன உட்காரத்த விட மாட்டேங்கிறாங்க.
பொண்ணு எப்படி விடுவாங்க?
இந்த வேஷம் போடுற புண்டைங்க. நீங்க ஒரு வேஷம் ஆடிட்டு போய் உள்ள போய் படுத்துக்குவாங்க.
அதனால இப்படி என் தாத்தா இப்படி கையை நீட்டினா படி அளந்த மாதிரி சொல்றாங்களே, இது எப்படின்னு கேட்கணும்ல.
அது எப்படின்னு கேளு கேளு கேளு, ஆயா கேளு, ஆயா கேளு.
ஆமா, எப்படி பாட்டி? ஒண்ணும் புரியல எனக்கு.
என்னடா சொல்ற நீ பேசுறது எனக்கு ஒண்ணும் புரியலடா.
அந்த தாத்தா போய்
அன்றாட தினம் படி அளக்கக்கூடிய படி அளக்கிறேன்னு போவாரு.
ஆ
போயிட்டு மீண்டும் கையில மலைக்கு வருவாரு.
சரி,
படி அளந்துட்டு பார்வதான்னு சொல்லுவாரு. அவர் சிம்மாதனத்துல அமர வச்சு அவருடைய கைகால எல்லாம் பிடிச்சு விட்டு அவருக்கு பாத பூஜை செய்யறதா எனக்கு தெரியுமே தவிர.
அது தெரியுது பாட்டி. நீ பாத பூஜை பண்ணுவே, நீ நைட்டு ஏதோ கூட பண்ணிட்டு ஆனா படி அளக்குற அளக்குறன்னு தாத்தா போறாரு, வண்டியில கட்டிட்டு போய் ஆளுக்கு குடும்பத்துக்கு 2 படி அளக்குறாரா 4 படி அளக்குறாரா அப்படின்னு நான் கேக்குறேன்.
2 படி ஒரு படி போடுறாரா எப்படி எப்படின்னு கேக்குறேன் நானு.
அட இங்க இருந்து போய் ஆளுக்கு எவ்வளவு படி அளக்கணும்?
ஆமா, 2 பேர் இருக்கிறீங்க.
அரைப்படியா, ஒரு படியா, எப்படி 2 படியா, 3 படியா?
எங்க இப்ப எங்க எங்க தமிழ்நாட்டுல பாருங்க, ரேஷன் கடையில
அட தமிழ்நாட்டுல மட்டுமா?
அப்படி கேளு.
2 பேத்துக்கு 16 படி அரிசி, 16 கிலோ அரிசி.
ஆமா, 16 கிலோ,
4-5 பேர் இருந்தா 25 கிலோ 30 கிலோ இப்படி போடுறாங்க.
35 கிலோ, 35 கிலோ.
நீங்க எப்படி அந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் அளக்குறாரா?
இதுதான் படி அளக்கிறது.
அட ரேஷன் கடையில இது மாதிரி போடுறாங்க, அவங்க அளந்து போடுறாங்க, அதுதான் படி அளக்கிறது. நாங்களாம்
என்ன சண்டை உட்கார்றா.
நாரதா, நீ சொல்ற பிரகாரம் நான் ஒரு நாள் ஒரு தினம் கூட உங்க தாத்தா எப்படி படி அளக்கிறாருன்னு நான் பார்த்ததே இல்லடா.
பாட்டி, நீ இத்தனை நாளா பொழைச்சு பொழப்பெல்லாம் பொய் பொழப்பா போச்சு பாட்டி.
ஆமா ஆமா,
இவ்வளவு நாள் பொழைச்சு பொழைப்பா.
ஆமா,
இது கூட தெரியாது இருந்திருக்கிற அப்புறம் எப்படி இருக்கும் பொழப்பு?
இத்தனை நாள் நீ பொழைச்சு பொழப்பெல்லாம் பூரா பொய் பொழப்பா போச்சு. என்ன காரணம் தெரியுமா?
அதுக்கு என்ன காரணம்?
என் தாத்தங்கிறது போறாரு, படி அளக்கிறது சொல்லி போறாரு. இங்க படி அளக்கிறது விட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு தெரியுமா?
என்ன பண்றாரு?
அங்க தலையில கங்கா தேவி இருக்கிறாங்கல்ல, எங்க சின்ன பாட்டி, அந்த பாட்டி எடுத்து நந்தவனத்துல விட்டுட்டு இவங்க 2 பேரும் கொஞ்சம் விளையாடிக்கிட்டு.
ஆமா, சரி,
நீ இங்க இருக்கிறதாயா இறக்கி விடுறதில்ல.
ஆமா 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 ஆமா, அவர் தனியா
அவர் படி அளக்குறேன்னு சொல்லி அங்க போய் நல்லா
போய்
போயிட்டாருன்னா அந்த வழிதான்.
நந்தவனத்துல நல்லா நல்லா புத போதரா இருக்குது பாத்தியா, புத கூட்டமா போதரா ஆறு ஆளாண்டாத இடமா, அங்க போய் அந்த ஆயால இறக்கி விட்டுறாரு.
ஆமா ஆமா இறக்குட்டு
அந்த மேல இருக்கிற ஆயால இறக்கி விட்டு அப்புறம் என்ன பண்றாரு? சும்மா பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
அப்படியே கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கிறாரு. அங்க கொஞ்சம் விளையாடி விட்டு வந்து இன்ன இடத்துல வந்து படி அளந்த மாதிரி கை கால் வலிக்குது, என்
நடிக்கு
ஆமா
மேலையெல்லாம் வலிக்குது, எனக்கு அங்க புடி இங்க புடின்னு அவர் வந்து சொல்லங்காட்டியும்
நெஞ்சு வலிக்குது குஞ்சு வலிக்குது பாரு.
ஆமாண்டி
அது அங்க வந்த வலித்தான்.
அதனால நீ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு படி அளக்கிறதெல்லாம் இப்படி எல்லாம் வேண்டாம்.
நாரதா.
படி அளக்கிறேன்னா நீங்க என்ன பண்ண தெரியுமா?
என்னடா பண்ணணும்?
ஒரு காடு ஒண்ணு வாங்கி அந்த காட்டுல வெள்ளாமை செஞ்சு நீ இந்த வெள்ளாமை நல்லா விளைஞ்சு வெட்டி இதை கொண்டு போய் நீங்க வண்டி கட்டிட்டு போய் 2 பேர் இருக்கிறவங்களுக்கு 2 படி, 3 பேர் இருக்கிற பேருக்கு 3 படி, 4 பேர் இருக்கிறவங்க 4 படி, அப்படி கொண்டு போய் படியில அளக்கணும்.
ஆமா, இப்படி படி இருந்தா தான் படி அளக்கிறதா அர்த்தம்.
வண்டி படி அளந்த மாதிரி நான் அப்படி போய் கையை காட்டணும்.
சும்மா நான் போய் அளக்கிறேன் கையை நீட்டுறேன்னுகிட்டு
கையை நீட்டினது எப்படி படி அளக்கிறது?
அட கையை நீட்டினா படியல அந்த மாதிரி இல்ல.
இல்ல இல்ல,
சரி, நாங்க காட்டுல வெள்ளாம செய்யணும்னு சொல்றீங்க, நாங்க காடுக்கு நாங்க எங்க போறது?
ஆமா ஆமா. ஆனா நாங்களும் கரெக்ட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறோமே.
நாங்க இருக்கிறதோ கையில மலை மேல உட்கார்ந்து இருக்கிறோம்.
அவங்க ஊருக்குள்ள ஒரு சென்ட் நிலம் வாங்குறதுக்கு வழி இல்லாதான் போவான், போய் மலையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
நாங்க மலை மேல உட்கார்ந்து இருக்கிறோம்.
அவங்க போய் எங்க காடு ஓட்டி எங்க போய் நெல்லு நட போறாங்க.
அதானே நாங்க எங்க போறது காட்டுக்கு?
அதானே கேட்டேன். ஆமா, இவங்க கரெக்ட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்க எப்ப கரெக்ட் நேரம் எப்ப காடு பண்றது?
ஆமா ஆமா,
அங்கெல்லாம் வேண்டாம்.
அது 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 அன்னைக்கு கேரளா மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டு ஆயாலும் தாத்தாவும் போறாங்க.
ஏன்டா எங்க கொல்றதுலயே இருக்கிற?
நாரதா,
அதனால பாட்டி, நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏன் உங்க அண்ணன் கோபால கண்ணன் இருக்கிறாருல, அவர் இடத்துல நான் காடு காட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரா?
என்ன பண்ணட்டும்? ஆமா,
இல்லன்னா சொல்ல போறாரு.
எங்க அண்ணன் கிட்ட போய் சீக்கிரமா காட்டு கைய வாங்கிட்டு வரட்டா?
ஆமா அவர்,
அந்த மாடுபிடி
ஆமா ஆமா. டேய், மாவடி சக்கரவர்த்தி இடத்துல
மாவடி சக்கரவர்த்தி
ஆஹா, ஆமா.
3 அடி நிலம் கேட்டார்ல, 3 அடி நிலத்துல ஏன் ஒரு அடி நிலத்தை கேட்டா அண்ணன் கொடுக்க மாட்டாரா?
தர மாட்டேன்னு சொல்லி
இல்ல கொடுக்க மாட்டாரா? இல்ல இல்லன்னு தான் சொல்லிவிடுவாரா?
ஏன் நாரதா, நான் போய் கேட்டு எங்க அண்ணன் எனக்கு இல்லைன்னா சொல்லிடுவாரு.
ஏன் ஒரு போய் கேக்குறது?
சொல்லியிருக்கிறார் அப்படி.
சரி, நாங்க காட்டை தான் எங்க அண்ணன் கிட்ட தானமா வாங்கிக்கிறேன்.
சரி.
ஆமா, அந்த காட்டுல எப்படி நாங்க வெள்ளாம பண்றது?
ஓ, காடு இருக்குது, மாடு வேணும்ல.
ஆமா, மாடு வேணும்.
ஏர் ஓட்டுறதுக்கு
அதை எப்படி ஓட்டுறது கூட எங்களுக்கு தெரியாது.
மாடு வேணுமில்ல, ஏர் ஓட்டுறதுக்கு.
மாடு இருக்குதுப்பா. ஏன் மாடு இல்ல?
எப்படி?
என் தாத்தா வாகனத்துல நந்தி இருக்குதுல்ல, நந்தி வாகனத்துக்கு என்ன வேலை?
சரி, ஒண்ணு
அது ஒரு பக்கம் கட்டிக்கோ.
நாரதா, ஒரு நந்தி வாகனம் மட்டும் தான் எங்க கிட்ட இருக்கு.
ஆமா ஆமா.
நீ சொல்றத பார்த்தா இன்னொன்னு வேணுமே.
இன்னொன்னு யம தர்ம கிட்ட எரும கடை இருக்குதுல்ல, அது ஒரு பக்கம் கட்டு.
பிடிச்சு விடு, போட்டுக்க.
இந்த மாட்டை நந்தி ஒரு பக்கம் கட்டு. அது ஓட்டாதா இல்ல காடு உழுவாதா?
சரி சரி, ஒரு பக்கம் எங்க நந்தியே அங்க யம தர்மங்கிட்ட எருமக்கடா வாகனத்தை வாங்கிட்டு வரோம்.
சரி,
ஏண்டா அத ரெண்டு மட்டும் இருந்துட்டா போதுமா? இத ஓட்டுறதுக்கு ஏர் கலப்பு வேணுமே.
அட கலப்பை வேணுமே. ஏன்னா மாடு இருக்குது ரெண்டு இருக்குது, கலப்பை வேணுமில்ல.
ஆமா, கலப்புக்கு நாங்க எங்க போட்டோம்?
சரி, கலப்பை இருக்குது. ஆனா ஒன்னா பலராம இருக்கிறாருல, அந்த பலராமன் இடத்துல அவருக்கும்
எங்க? ஆமா,
அவரு ஆயுதம்
ஆயுதம் கலப்ப ஆயுதம், ஆயுதம் கலப்ப ஆயுதம்.
கலப்பாயிரம்.
ஏன் அந்த கலப்பை கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரா?
ஒரு நாளைக்கு என்ன கொடுக்க மாட்டாரு? ஓகே,
அதை நீ ஓட்டக்கூடாதா?
சரி, எங்க அண்ணன் கிட்ட போய் பலராமர் கிட்ட போய் அதையும் வாங்கிட்டு வந்துறேன்னு வச்சுக்க.
ஆமா ஆமா.
ஆமா, இந்த ரெண்டு மாட்டையும் ஒன்னா பூட்டுறதுக்காக இப்படி குறுக்கு ஒரு தரம் போடுவாங்க நகத்தடி.
சரி. அட நெகத்தடி நெகத்தடி.
அந்த நகத்தடிக்கு நாங்க எங்க போகட்டும்?
ஏண்டா பையா?
ஏண்டாங்க தம்பி?
அட என்னடா என்னைய தம்பிங்கிறப்ப?
அங்க ஏ தம்பி என்னப்பா?
ஆனா இந்த நெகத்தடி தடி இல்ல இல்ல, என் தாத்தா கையில வச்சுக்கிறாரு.
ஆமா,
3000
3000
3000.
சூழாயிரம்
சூலாயுதம் கையில வச்சுக்கிறாருல, அந்த
ஒரு ஆள் அதை நம்பிதான்
அதை வச்சு
சூலாயத்துக்கு என்ன வேலை?
போயிட்டா அப்படி.
அந்த சூலாயத்துக்கு என்ன வேலை? அது நெகத்தடியா போட்டா ஓட்டாதா போவாதா?
ஏடா, அது போட்டா போதுமா?
சரி,
இந்த கலப்பையும் அந்த நகத்தடியும் இணைக்கணும் இல்ல, அந்த கருவுத்தடி, அதுக்கு நாங்க எங்க போட்டோம்?
கருவுத்தடி. அட கடவுளே, இந்த நீங்க ஒரு ஆயுதம் கொடுத்தீங்களா உங்களுடைய பையன் முருகனுக்கு, வேலு வேலு சக்தி வேலு
வேலு வேலு.
ஆமா, சக்திவேல் கொடுத்தேன்.
கொடுத்தீங்களா? அந்த சக்தி வேலை வந்து
ஏய் ஏய்
கோபாலு, அந்த சக்தி வேலை வந்து கருவு தடியா போட்டு இது ஓட்டுனா ஓட்டாதான்? ஏன் பாட்டி?
சரி, இதையெல்லாம் நாங்க வாங்கிட்டு வந்து பூட்டுறேன்னு வச்சுக்க.
ஆமாமா.
ஏண்டா அந்த ரெண்டு மாட்டையும் கட்டணுமே, அந்த கட்டுறதுக்காக அந்த கட்ட கயிறுக்கு நாங்க எங்க போறது?
அட கலப்பு கவர் வேணுமில்ல, கலப்பு கவர் வேணும்னா உன் என் தாத்தா இருக்கிறாருல, தாத்தா களத்துல அணிஞ்சிருக்கிறார்,
கலப்பு கவருக்கு எங்க போறது? ஆமா,
பெரிய பெரிய பாம்பு இருக்குல்ல,
பெரிய பாம்பு, பெரிய பாம்பு.
ஏய்,
இந்த பாம்பு.
ஆமா, அந்த பாம்பு வந்து கலப்பு கயிறா போட்டுக்காங்க.
ஆமா,
இழுத்து கட்டிங்க.
சரி, அத ரெண்டையும் பூட்டும் போது அதுக்கு பூட்டாங்கயிறு வேணுமே.
ஆனா கன்னிகௌரி வேணும்ல, கன்னிகௌரி வேணும்ல.
கன்னிகௌரி
இந்த கையில ரெண்டு கையில சின்ன சின்ன பாம்பு, குட்டி பாம்பு இருக்குது பாரு.
ஆமா,
அந்த குட்டி பாம்பு வந்து கன்னிகார வச்சுக்காங்க.
வாழை வாழை உள்ள விட்டுட்டா தலை மேல மாட்டிக்கும், மாட்டிக்கும்.
ஆமா, தலையில எடுத்து மாட்டிக்கலாம்ல. பின்ன
சரி, இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்றது சரி, யாரு ஏறு ஓட்டுறது முதல்ல?
ஏமா இப்ப மாடு ரெடி, ஏர் கலப்பு ரெடி, கன்னி கயிறு புட்டாங்கயிறு எல்லாமே ரெடி.
இதெல்லாம் எல்லாமே ரெடி.
இது ஓட்டுறது யாரு?
அதுதான், இதை ஓட்டுறது யாரு?
அப்படியா? இது ஓட்டுறது யார் தெரியுமா?
கொடே கொடே
என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க தெரியலையே.
பாட்டி பரமனாரா ஏறு ஓட்ட பாட்டி
நானா?
ஆமா ஆமா.
ஏண்டா நான் பயிர்
இங்க கணேசனும் கட்டி மிதிக்க பாட்டி, அங்கே முருகனும் அந்த வெட்ட.
இதெல்லாம் நடக்கக்கூடிய வேலையா? நாரதா, யாரு யாரு இந்த ஏற ஓட்டுறது?
பரமனார் யாரு ஓட்ட, பார்வதி பயிர் நட.
நானா?
ஆமா, கணேசன் கட்டி மிதிக்கிட்டோம்.
சரி.
இந்த முருகன் இருக்கிறாருல்ல, அவர் வந்து அண்டை வெட்டி போட்டுட்டோம்.
ஆமா.
நீங்க ஆளுக்கு ஒரு வேலை செய்யுங்க, அதை பயிர் நடுங்க, வெள்ளாமை செஞ்சு நல்லா வெள்ளாமை விளைஞ்சு வெட்டி நீங்க கொண்டு போய் படி இழந்தா தான் படி இழந்த மாதிரி இருக்கும்.
கொண்டு போய் பாட்டுக்காரங்க. அர்த்தம்.
நீங்க தாத்தா சொன்ன மாதிரி நான் போய் படி இழந்துட்டு வந்தேன், நான் போய் கையை காட்டின போய் படி இழந்துட்டேன் அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்லவே கூடாது.
ஆமா
இத்தனை நாள் நீ பொழைச்ச பொழப்பு பொய் பொழப்பா போச்சு, இதுக்கு மேல நான் சொல்ற மாதிரி அதை நடந்துக்காங்க.
ஆமா, இதுதான் கரெக்டுமா.
அப்படியா?
ஆமா சரி.
சரி நாரதா, நீ சொல்றதும் பார்த்தா ஒரு வகையில நல்லாதான் தெரியுது.
ஆமா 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 ஆமா.
எப்படி? அதனால உங்க தாத்தா வரட்டும், உங்க தாத்தா கிட்ட சொல்லி நாரத வந்தான் இப்படி எல்லாம் என்கிட்ட சொன்னான்னு உங்க பாட்டன் கிட்ட நான் சொல்றேன்.
என்னன்னு சொல்றீங்க? ஏண்டா இது எப்படா குடும்பம் எப்படா கட்டுறது பாடுறா?
ரைட்டு. பாத்தியா,
அப்படி சொல்லக்கூடாது. நான் வந்தேன்,
நாம இவங்க குடும்பத்தை கெடுக்கலான்னு வந்தோம்.
நம்ம குடும்பத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க.
உனக்கு 30 கும்பிடு பாக்குறாங்க இந்த அம்மா.
பாட்டி இங்க பாருங்க, நாரதம் வந்தான்.
நாரதா,
என்னுடைய நான் வந்தது யாருக்குமே தெரியக்கூடாது, நாம ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அப்படின்னு என் தாத்தை
ஏன் நீ வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது?
நாரதனா இப்படி சொன்னாங்கிற விஷயம் தாத்தாவுக்கு தெரியக்கூடாது.
அப்படின்னு தெரியக்கூடாது.
ஆமா,
அப்படின்னு தெரிஞ்சிருந்தா என் நாரதம் வந்துதான் நம்ம குடும்பத்தை கெடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னு என் தாத்தா நினைப்பாருல்ல, என்ன கேவலமே பேசுவாங்கல்ல.
ஆமா.
அதனால நீங்களே சொல்ற மாதிரி தான் இருக்கணும்.
நீயே சொன்ன மாதிரி இருக்கணும் ஐயா.
ஆமா
அட, இந்த சக்திக்கு சொந்த புத்தி கிடையாது,
ஆமா,
ஆமா ஆமா.
சொல் புத்தியை வச்சுக்கிட்டு தான் வந்து இப்படி கேக்குறான்னு என்ன தப்பா நினைப்பாரு.
உங்க தப்பா நினைச்சுக்குவாரு.
நினைப்பாரு.
சரி நாரதா, சரி,
நான் சொல்ற மாதிரி கேட்கணும் மாட்டி.
எங்களுடைய நன்மைக்கு எவ்வளவெல்லாம் என் பேரன் பாடுபடுறான் பாத்தியா?
ஆமா ஆமா ஆமா. இத்தனை நாளா பொழைச்சு பொழப்பு
நாங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு குடும்பத்தை கெடுக்கிறோம்னு எங்க அம்மா பெத்து வச்சிருக்கிறோம்.
அப்புறம் பல குடும்பத்துக்கு எடுப்பீங்களா?
அப்படிலாம் குடும்பத்துக்கு
சரி சரி நாரதா, நீ சொன்னதெல்லாம் சரிதான்.
சரி சரி என் தாத்தாவை பாத்து
உன் தாத்தா வரட்டும், நான் கேட்டுக்கிறேன்.
காடு
ஏய், என்
போய்
காடு ஓட்டி
பேர வந்து எத்தனை நல்ல விஷயம் எல்லாம் சொன்னா, என் பேரனுக்கு உள்ள கூட்டிட்டு போய் பாலும் பழமும் எடுத்து கொடு.
ஏப்பா அந்த ஆட்டோ மூலையில் அந்த பக்கமா நின்று வரேன்.
எங்க இருக்கிற அன்னைக்கு சொல்றப்பா.
பாலு பழம் தாரே.
சரி சரி, நான் போயிட்டு வரேன் பாட்டி.
நாரதா, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் சொல்ற மாதிரி கேளு. என் தாத்தா சும்மா விட்டுறாத, சும்மா படியள கூடாது.
போயிட்டு வா நாரதா. அதெல்லாம்
ரெண்டாண்டு படி கொண்டு போய் அளக்கணும், அடியால கொண்டு போய் அளக்கணும்.
இனிமேல் நாங்க எங்க கையால போய் படி அளக்கிறோம்.
சரி, நாராயணா.
போயிட்டு வா. ஏன்டா டேய், இவ்வளவு நாளா என் புருஷன் படி அளக்கிறேன் படி அளக்கிறேன்னு போய் எப்படி போய் படி அளந்தாரோ தெரியல.
போய் பத்தியா நம்மள
அவரு பேச்சும் கேட்டுட்டு நானும் தானே இந்த பொழப்பு பொழைச்சிருக்கிறேன்.
அதான் இந்த பொல பொழைக்கிட்டு போய் புளியம்பட்டி போய் புளிக்காரத்து குச்சி மணி கேட்டுக்கலாம்.
என் பேரை வந்து எனக்கு சொல்லலைன்னா எனக்கு கொஞ்சம் கூட தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காரு. இவ்வளவு நாளா தாத்தா இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு கங்கா தேவியாடா.
ஆமாண்டி. அதனால என் புருஷன் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
வரட்டும், இன்னைக்கு பாக்குற தாத்தாவை பிடிக்கிற புடியில போலாமா?
வாரி போலாம்.
அளக்கிற நீ.